Astigmatism. இக்குறைபாட்டில் கார்னியா அல்லது லென்ஸ் பாதிப்படைகிறது. கண்ணின் ஒரு பகுதியில் ஒளிச்சிதறல் அதிகமாகவோ அல்லது மிக குறைவாகவோ காணப்படும். இதனால் ஏற்படும் பிம்பங்கள் சரிவர குவிக்கப்படுவதில்லை. பொருளின் ஒரு பகுதியிலிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் விழித்திரைக்கு முன்னால் மயோபியா போன்றும், மற்ற பகுதியிலிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் விழித்திரைக்கு பின்னால் ஹைப்பர்மெட்ரோபியா போன்றும் குவிக்கப்படுகின்றன. ஆஸ்டிக்மேட்டிசத்தை கண்ணுக்கு முன் லென்ஸ் வைத்து சரி செய்யலாம். இந்த லென்ஸின் புறப்பகுதியின் வளைவு பகுதி மாறுபட்டு காணப்படுவதால் இவை கண்ணின் குறைபாட்டினை சரி செய்கிறது. பிரஸ்பயோபியா. வயது முதிர்ச்சியால் கண்ணின் லென்ஸ் கடினமாவதினாலும் மீள்தன்மை குறைவதினாலும் விழி ஏற்பமைவு தன்மையில் குறைவு ஏற்படுகிறது. எனவே இது சிக்கலான நிலையை ஏற்படுத்துகிறது. இக்குறைபாடு 40 வயதிலிருந்து ஆரம்பிக்கிறது. வாசிப்பதில் ஏற்படும் குறைபாட்டினை குவிலென்ஸின் மூலம் சரி செய்யலாம். கண்ணில் ஏதேனும் குறைபாடு தோன்றினால் உடனே கண் லென்ஸ் சம்பந்தப்பட்ட ஆலோசகரை அணுக வேண்டும்.